இப்போ ரிலீஸ் பண்ணுறது வந்து தற்கொலைக்கு சமம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கேவலமான சினிமா ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. தேட்டருக்காரர் என்ன சொல்கிறாங்க, சின்ன படம் ஐயோ வேணாம் சார், யார் எந்த படம் அந்தகன் வருதோ அந்த படத்தை போட்டுடலாம் சார். அந்தகனாக இருக்கட்டும், இந்தியன் டூவாக இருக்கட்டும், எந்த டூவாக இருக்கட்டும் வந்தாலும் மக்கள் மத்தியில் வந்து என்ன பேச என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத விஷயம். சினிமாவை நேசிப்பவர்கள் சினிமாவில் குறைஞ்சிட்டாங்க. வியாபாரிகளாக வந்ததுனால கமல் சார் அடிக்க வச்சா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படி கணக்கு போடுறாங்க. ஸோ அந்த கணக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு வண்டி ஒரு தேட்டருக்கு போகிறோன்னா தேட்டருக்கு மக்கள் வராங்க, யார் நம்பி வராங்க? தேட்டர் நம்பி வராங்க. அப்புறம் அவங்க வீட்டை வண்டியெல்லாம் வீட்டில் விட்டு நடந்து வருவாங்க, பஸ்ஸில் வருவாங்க. அப்படியே கிடையாது. நீ உங்கள் தேட்டர் நம்பி வரணும்னா நீங்கள் தான் வந்து அதுக்கு பாதுகாப்பு போடணும். அதுக்கு ஒரு டோக்கனை போடணும், அதுக்கு ஒரு 100 200, அது அவருக்கு 40 இப்படிலாம் போட்டிங்கன்னா பணம் சரியில்லைன்னா டோட்டலாக வேஸ்ட் ஆகி போகுது. பணம் யார் பணம் நஷ்டமாகுது? மக்கள் பணம் தான் நஷ்டமாகுது. மக்களை கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பட்ஜெட் தான் படம் பண்ணணும் எல்லாரும் எடுத்தாங்கன்னா எல்லா படமும் ஓடும்
ரொம்ப எத்தனை வருஷமா சார் எடுத்துருக்கீங்க இந்த படத்தை?
சார். இல்லை இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து என்னுடைய முதல் படம் வந்து நினைக்காத நாளில்லை, பார்த்திபன் சார், தேவயானி, வடிவேல், ரகுமான் சார் நடித்த படம். ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட படம், ரொம்ப எல்லாரும் பாராட்டப்பட்ட படம். ஒரு நாள் பெரிய மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மம்முட்டி சார் வச்சு ரவுடின்னு படம் ஆரம்பிக்கிற சூழ்நிலை இருந்தது. அதுக்கு தள்ளி போனாலும் தீக்குச்சின்னு ஒரு படம் பண்ணேன். அந்த தீக்குச்சி படம் பார்த்தீங்கன்னா கல்வியை வியாபாரமாக்குறதுனால மக்களும் மாணவர்கள் எப்படி பாதிக்க போகிறான்ற கருத்தை வலியுறுத்தி சொன்னோம். அந்த கருத்தை ரொம்ப பரபரப்பாக பேசுகிற படம். வடிவேல் அண்ணன் காமெடி ரொம்ப கலக்கியிருப்பாங்க. என்னுடைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹலோ யார் பேசுகிறது, நீதான்டா பேசுகிற காமெடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிவேல் அண்ணன் நறுக்கணும் நடிக்கும்போது காக்கா சொல்கிற காமெடி, இதெல்லாமே ரொம்ப பரபரப்பாக எல்லாரும் மக்களால் ரசிக்கப்பட்ட ஒரு நகைச்சுவை காட்சிகள். இப்படி ஒரு வித்தியாசமான சேனலில் படம் பண்ணோன்னா இன்னொரு வித்தியாசத்தை கொண்டு வரணுன்றக்காக தான் அப்புக்குட்டி, தேசிய விருது பெற்ற அப்புக்குட்டியும் என்னோட குருநாதர் சந்தனபரசை வச்சு இந்த படத்தை நான் இயக்கியிருக்கேன். இது என்னுடைய ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறனால கொஞ்சம் பார்த்து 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 பக்க கவனமாக ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எவ்வளோ அழகாக படம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு மிகச்சிறந்த கருத்தில் படமாக அந்த படத்தை எடுத்திருக்கேன். மக்கள் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. மக்களாகிய நீங்கள் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்து
பார்த்திபன் மம்முட்டி சார் வச்சுலாம் படம் எடுத்து அப்போ ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ சார் சிரமமாக இருக்குது?
சார் உண்மையிலே சொல்லப்போனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறது வந்து தற்கொலைக்கு சமம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கேவலமான சினிமா ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க. பணம் இருக்க மட்டும்தான் படம் பண்ண முடியும், நாங்கள் வந்து தேட்டருக்கு பணம் கட்டுவோம், எங்களால் முடியும், அதனால் நீங்களாம் ஓரம் கட்டிங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது இங்கே எல்லா விஷயமும். தேட்டருக்காரர் என்ன சொல்கிறாங்க, சின்ன படம் ஐயோ வேணாம் சார், யார் எந்த படம் அந்தகன் வருதோ அந்த படத்தை போட்டுடலாம் சார். அந்தகனாக இருக்கட்டும், இந்தியன் டூவாக இருக்கட்டும், எந்த டூவாக இருக்கட்டும் வந்தாலும் மக்கள் மத்தியில் வந்து என்ன பேச என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத விஷயம். எவ்வளோ தான் கோடி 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 செலவு பண்ணாலும் நல்ல படம் வந்தால் தான் மக்களால் ரசிக்கப்படுது, அதான் உண்மை. ஆனால் எங்கள் படத்தை சின்ன படங்களை பார்க்க விடாத அளவுக்கு தேட்டருக்காரங்க பண்ணுறது அது மிகப்பெரிய ரொம்ப, ஏன்னா எல்லா தேட்டருக்காரங்களும் சின்ன சின்ன படங்களை போட்டு ஜெயிச்சு இப்படி எல்லாம் முன்னுக்கு வந்தவங்க தான். எல்லா தேட்டர்களும் இப்போது அது சொன்ன மாதிரி அது அணுக்கிளியாக இருக்கட்டும், ஒரு ராகமாக இருக்கட்டும், ஏன் இன்னும் சொல்ல போனால் பாலாசார் இயக்கில் வந்து சேது படம் கூட அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஷோ கிருஷ்ணவேலில் போட்டாங்க. அதுக்கப்புறம் பிக்கப் அது மாதிரி நல்ல படங்களுக்கு எதுன்னு வந்து அது தேட்டருக்கு உரிய திரைமறை உரிய உரிமையாளர்களோ இல்லை விநியோகஸ்தர்களோ கணிக்கவே முடியாது. மக்கள் தான் கணிக்கணும். மக்கள் திருப்பி மகேஷ் திருப்புங்கிறத அந்த நோக்கி தான் அந்த படத்தை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் சார்.
சார் இன்னொரு விஷயம், தேட்டருக்காரங்க மேலே ஒரு குற்றச்சாட்டம். இப்போ கமல் சார் படத்துக்குன்னா ஒரு டிக்கெட்டு, இந்த சின்ன படத்துக்கும் ஒரே டிக்கெட் இருக்கும்போது மக்கள் எப்படி சார் வருவாங்க இந்த
சார் அதுதான் சொல்ல வரேன் சார். இது கமல் சார் படம்னா ஒரு 300 கோடி 400 கோடி பட்ஜெட் செலவு பண்ணிருக்கணும் இவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமாவை நேசிப்பவர்கள் சினிமாவில் குறைஞ்சிட்டாங்க. வியாபாரிகளாக வந்ததுனால கமல் சார் நடிக்க வச்சா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படி கணக்கு போடுறாங்க. ஸோ அந்த கணக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, ஒட்டுமொத்தமான பணத்தையும் கொண்டு போய் அவர் கமல் சார் கொடுக்குறதோ இல்லை அவர் சம்பளம் அது அவர் வாங்குறாங்கிறது அவர் தனிப்பட்ட விஷயம், அவர் இத்தனை நாள் இது. ஆனால் கொடுத்து பண்ணுறது இது சரியாக வருமானு யோசிக்கிறது ஏன்னா பிடிச்சதான் தான் யோசிக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, சிண்டிகேட் மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு படத்தை அந்த மாதிரி படத்தை உருவாக்குறாங்க. அதை தேட்டருக்கு கொண்டு போகிறாங்க. தேட்டருக்கு கொண்டு போய் யார் பார்க்க போகிறது? மக்கள் தான் பார்க்கணும், ரசிகர்கள் பார்ப்பான். அந்த ரசிகர்களுக்கு எப்படி பணம் சம்பாதிப்பான்? காலேஜ் படிக்கிறவன் வந்து ஸ்கூல் படிக்கிறவங்களாம் கொண்டு போய் பெற்றவங்களுடைய கஷ்டப்படுத்தி அப்பா ஆத்தா கஷ்டப்படுத்தி கொண்டு போய் காசு வாங்கி படம் போட்டு பண்ணுவாங்க. ஆனால் அதை திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஸோ இப்படி எல்லா மக்களை கஷ்டப்படுத்துகிற ஒரு படம் பண்ண அவசியமே இல்லை. அந்த படம் சரியில்லைன்னா டோட்டலாக வேஸ்ட் ஆகி போகுது. பணம் யார் பணம் நஷ்டமாகுது? மக்கள் பணம் தான் நஷ்டமாகுது. மக்களை கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பட்ஜெட் தான் படம் பண்ணணும் எல்லாரும் எடுத்தாங்கன்னா எல்லா படமும் ஓடும்
திரையரங்கு டிக்கெட் விலையை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? பெரிய படத்துக்கும் ஒரே ரேட்டு, சின்ன படத்துக்கும் ஒரே ரேட்டு.
சார்.
அது இல்லாமல் இப்போ ஒரு குடும்பத்தோடு வந்தால் இன்றைக்கி ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபா செலவாகுது இந்த பாப்கார்னு அதெல்லாம் வாங்குறதுக்கு. எப்படி படம் பார்க்க வருவாங்க சார்?
நிச்சயமாக சார், நிச்சயமாக உண்மை சார். இப்போ நீ அதாவது படம் பார்க்குற எல்லாருமே இப்போ பேசுகிற விஷயம் என்னப்பா, எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஓடிட்டே கொண்டு வந்துருங்கப்பா, நாங்கள் எதுவும் தேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும், ஏங்க தேட்டருக்கு வர மாட்டேன்றீங்க? ஆமாம், பாப்கார்னே 200 ரூபா சொல்கிறீங்க, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கணும், அது வாங்கணும், ஐஸ்கிரீம் வாங்கினா நான் ஒரு மாதத்து காசை நான் ஒரு நாள் கொடுத்துட்டு போக முடியாது பங்களாலாம் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க, வேதனை போகிறாங்க. இதை நம்ம காதால் கேட்குறோம். அது ஏன் நம்மளே ப்ராக்டிக்கலாக இருக்கோம், நம்ம சினிமா தான் இருக்கோம், நம்மளே இருந்தோம். இப்போ ஒரு வண்டி ஒரு தேட்டருக்கு போகிறோன்னா தேட்டருக்கு மக்கள் வராங்க, யாரை நம்பி வராங்க? தேட்டர் நம்பி வராங்க. அப்புறம் அவங்க வீட்டை வண்டியெல்லாம் வீட்டில் விட்டு நடந்து வருவாங்க, பஸ்ஸில் வருவாங்க? அப்படியே கிடையாது. நீ உங்கள் தேட்டர் நம்பி வரணும்னா நீங்கள் தான் வந்து அதுக்கு பாதுகாப்பு போடணும். அதுக்கு ஒரு டோக்கனை போடணும், அதுக்கு ஒரு 100 200, அது அவருக்கு 40 இப்படிலாம் போட்டிங்கன்னா அந்த பட்ஜெட் எங்கே போகுது? தேட்டர் டிக்கெட்டே 230 ரூபா 240 போகுது. ஒரு 1000 ரூபா ஒரு 2000 ரூபா இல்லாமல் ஒருத்தன் படம் பார்க்க முடியாது. அப்படி சூழ்நிலை இருந்தால் எப்படி சார் வருவாங்க? சின்ன படத்துக்கு நிச்சயம் வரவே மாட்டாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்டிஸ்ட் படம் வந்தால் போதும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ வெயிட் பண்ணுறதுனால சின்ன படங்களுக்கு மரியாதை இல்லை, ரிலீஸ் பண்ணால் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதான் சார் சூழ்நிலை. இதை வந்து என்கிட்ட எல்லாருமே யோசிக்கணும். சின்ன படங்களை தான் இன்றைக்கி வந்து சினிமா வாழ வச்சுட்டு இருக்கு. அந்த சினிமாவை அந்த சின்ன படங்களை திரையரங்கு உரிமையாளர்களும் மற்ற விநியோகஸ்தர்களும் வாழ வைக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இப்போ படம் பார்த்து ரொம்ப பேர் வந்து படம் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ கவுண்டம்பாளையம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தில் இருக்க கேள்விக்கு இந்த படம் பதில் சொல்கிற மாதிரி இருக்கின்ற மாதிரி சில விமர்சனம்லாம் வந்து எனக்கு அனுப்பிச்சு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதை கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து யாருக்கும் எதிரான படம் இல்லை, ஜாதிக்கு எதிரான படம், அவ்வளோதான். ஸோ வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஒரு உன்னதமான நிலைமை ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஒவ்வொரு நடிகரும் புதுமுகமாக இருந்தாலும் எல்லாருக்கும் நடிக்க தெரியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை இந்த படத்தில் வந்து சிறப்பாக அமைன்னு நான் நினச்சி வேண்டிக்கிறேன். ஸோ இந்த படத்தில் ஸ்ரீகிரி ஆகட்டும், விக்ரம் சுந்தர், அப்புறம் அப்புக்குட்டி, அப்புறம் வந்து நிறைய நிறைய இதில் அசிஸ்டன்ட்டுக்கு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அசிஸ்டன்ட் நடிகருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஸோ ஹோல் டீம், இந்த படத்தோட கேமராமேன் திருவாரூர் ராஜா, என் படத்தில் என் கூட ஒர்க் பண்ண அத்தனை உதவி இயக்குநர்களும் இந்த படத்துக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது ஹெல்ப் பண்ண வேண்டிய சப்போர்ட்னா பத்திரிகையாளர் நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கவே இல்லை. நாங்கள் தேட்டர் போட்டோம், ஒரு 30-50 தேட்டர் வரைக்கும் கரெக்ட் பண்ணி போட்டோம். ஆனால் கடைசி நேரத்தில் நிறைய போடக்கூடாதுன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் நடந்திருக்கு. இங்கே என்ன கேட்டிங்கன்னா பெரிய படத்தை தான் சப்போர்ட் பண்ணணும், சின்ன படத்தை சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் போயிட்டு இருக்கு நீங்கள் திரையரங்கு மத்தியில். ஏன்னா பெரியவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க பெரிய படம் அப்படின்ற மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணி ஆகணும். எந்த தேட்டரில் சின்ன படத்தை போடணுன்ற மாதிரி ஒரு இது வந்திருக்கு. அதனால் வந்து தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப குதிரை கொம்பாயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். இருந்தாலும் மவுத்து டாக்கு எந்த படம் நல்லா வரும்ன்ற மக்களுக்கு தெரியும். இங்கே சரியில்லைன்னா இந்தியன் டூவாக இருக்கட்டும் எந்த டூவாக இருக்கட்டும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் என் படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் ஒரு நல்ல செய்தியை சொல்லக்கூடிய படம், மக்களுக்கு பிடிச்ச படம். எல்லாருமே சொல்கிற விஷயம் அதுதான். இது ஜாதிக்கு எதிரான ஒரு படம் சார், நிச்சயமாக இது தேவையில்லைன்னு சொல்கிற நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்றாங்க. இந்த படத்தை எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும், இதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நான் வந்து Rajini sir, Kamal sir, Prabhu sir, Sivaji sir, Ramki, Arjun sir எல்லா படங்களும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி நான் கலைஞர் ஐயா கதைவசனம் எழுதின ஒரே ரத்தம் படத்துக்கு அது நடித்த ஹீரோ நடித்த ஸ்டாலின் சார் நடித்த அந்த படத்துலையும் நான் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ மிகப்பெரிய படங்கள்லாம் நான் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எனக்கு சின்ன படமாக கிடச்சிச்சு. ஆனால் அந்த சின்ன படம் வந்து பெரிய படமாக இருக்குங்கிறது பண்ண பிறகு தான் எனக்கு தெரியுது. இது மக்கள் மத்தியில் போய் சேரக்கூடிய ஒரு காதல் கதை. அதாவது அங்கங்கே வந்து காதலர்களை வந்து அழிக்கலாம், 1000 அருவாளை கொண்டு அழிக்கலாம், ஆனால் காதல் மட்டும் அழிவதில்லைங்கிறத ஏஎல் ராஜா ஆணித்தரமாக சொல்லியிருக்கார். அதுதான் உண்மை. இந்த படம் ஜெயிக்கும், இந்த படம் ஜெயிக்கும், ஜெயிக்கும். நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால முடியல. தயவுசெய்து எல்லோரும் தேட்டரில் இந்த படத்தை பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ஐயாவும் ரொம்ப மிக பிரமாதமாக நடிச்சிருக்காரு. இவங்களும் 2 சீனில் வந்தாலும் பிரமாதமாக கலக்கியிருக்காங்க. இயக்குனரை சொல்லவே வேணாம், சீன் பை சீன் கலக்கியிருக்காரு. ஃபைட், சாங்ஸ் எல்லாமே பிரமாதமாக வந்திருக்கு. எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள். சிறப்பான படம், அழகான படம், அழகான பாடல்கள், அழகான ஃபைட்டு, எல்லாமே லொக்கேஷன்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த படம் ஜெயிக்கக்கூடிய படம். போன இடமெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து தேட்டரில் வந்து சின்ன படம், சின்ன படம், சின்ன படம்னு ஓரம் கட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த படம் ஜெயிக்கும், ஜெயித்த பிறகு பாருங்கள், நிச்சயமாக வந்து எல்லா தேட்டர் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் வந்து சார் உங்கள் படத்தை கொடுங்க சார், உங்கள் படத்தை கொடுங்க சார் நிச்சயம் கேட்பாங்க. எப்படி ஒரு அன்னைக்கிளிக்கு வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சோ, அப்புறம் வந்து இன்னொரு படம் ஒன்று ஒரு தலை ராகம், அதுக்கும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் சமீபத்தில் ஒரு படம் ஒன்று கேள்விப்பட்டேன், அதுக்கும் வந்து தேட்டர்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. திரும்பவும் அந்த படங்கள்லாம் வந்து ஜெயிச்சிச்சு. அதே மாதிரி எங்கள் படமும் ஜெயிக்கும், ஜெயிக்கும், ஜெயிக்கும். Thank you.